இதுதாங்க நம்ம ஷெட் ரூமு. பார்த்தீங்கன்னா ஷெட்டு போட்டு இப்போ தான் முதல் டைம் வந்து பூஜை பண்ணுறோம். நண்பர்களே, முதல் டைம் உங்கள்கிட்ட வந்துட்டு நான் பேசுகிறேன். இவர் வந்து நம்ம ட்ரம் செட்லேயே வந்து இவர் தான் மூத்தவர். அதனால் இவர் தான் எப்பயுமே எங்களுக்கு ஃபஸ்ட்டு எந்த காரியமாக இருந்தாலும் தொடங்கி வைப்பார். இதை படித்த உடனே வந்துட்டு நம்ம ஷெட்டு ஃபுல்லாக நான் சுற்றி காட்டுவேன் பாருங்கள். நம்ம பொருள் எல்லாமே இருக்குது. நண்பர் ஒருத்தர் வெளியில் வெயிட் பண்ணுறாரு. நம்ம பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. நம்ம யூனிஃபார்ம் பாரு மேலே இருக்குது. முதல் டைம் பேசுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் லேக் ஆகும் நண்பர்களே, கோச்சிக்காதீங்க. படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கற்பூரம் காட்டிட்டார். அதனால் எல்லாமே நாங்கள் வந்து இப்போ கற்பூரம் காட்டிட்டு உடனே இப்போ வேலை எங்களுக்கு வேலைக்கு உடனே கிளம்பணும். குழு உறுப்பினர்கள் எல்லாம் வெளியில் நிற்கிறாங்க. இது நம்ம வந்துட்டு நம்ம வீட்டுக்கு மேலேயே ஷெட்டு போட்டிருக்கிறதுனால மொட்டை மாடியில் ஷெட்டு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட். திரும்பி நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அத்துடன் விடைபெறுகிறேன்.